அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை புதன்வார பிரதோஷம். சிவனுக்கு இந்த ஒரு இலையால் அர்ச்சனை செய்யுங்கள், கேட்டதை ஈசன் தருவாருங்க. என்ன இலையால் அர்ச்சனை செய்யணும், என்னென்ன பொருட்கள் அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுக்க வேண்டும், இந்த பிரதோஷம் எவ்வளவு சிறப்பானது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம தெளிவாக பார்க்கலாம். இப்போ நாளைய தினம் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை வளர்பிறையோடு நம்மளுக்கு இந்த பிரதோஷம் வருகிறது. பொதுவாக பிரதோஷம் அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப விசேஷமானது. வளர்பிறை பிரதோஷம் புதன்கிழமையோடு வருவது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிம்பாங்க. அப்படி புதன்கிழமையோடு நம்மளுக்கு வளர்பிறை பிரதோஷம் வருவது கூடுதல் சிறப்பானது. நாளைய தினத்துல துவாதிசியும் இருக்கிறது. அதனால பண சேர்க்கைக்கு உண்டான எல்லா பரிகாரங்களும் நாம கை மேல பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். நாளைய தினத்துல வரக்கூடிய புதன்வார பிரதோஷம் அன்று நாம சிவனுக்கு அபிஷேக பொருட்கள் நம்மளால என்னென்ன பொருட்கள் வாங்கி கொடுக்க முடியுமோ அனைத்தையுமே நீங்க வாங்கி கொடுக்கலாம். பால் வாங்கி கொடுக்கலாம், திருநீர் வாங்கி கொடுக்கலாம், எலுமிச்சை சாறு, தேனு, சந்தனம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிவனுக்கு உகந்த பொருட்கள். இதை நீங்க சிவனுக்கு வாங்கி கொடுத்து அங்க அபிஷேகத்துல கலந்துக்கிட்டு சிவபெருமானை விரதம் இருந்து நிறைய பேர் வந்து பிரதோஷத்துல வழிபாடு செய்வாங்க. விரதம் இல்லை, நாங்க வழிபாடு மட்டும்தான் செய்யறோம் அப்படின்னாலும் பரவாயில்ல, நாளைய நாள்ல வரக்கூடிய வளர்பிறை பிரதோஷம் அன்று மாலை நேரத்துல மாலை 4:30 மணியில் இருந்து 6 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் பிரதோஷ கால நேரம். இந்த நேரத்துல சிவனை நாம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு கேட்டதை சிவன் தருவார். பொதுவாக பார்த்தீங்கன்னா சிவன் நம்ம வழிபாடு செய்வதற்கு சில நாட்களே நம்மளுக்கு உகந்த நாட்களாக இருக்கும். அப்படி ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த பிரதோஷம். அந்த பிரதோஷ கால நேரத்துல நாம மட்டும் இல்லைங்க, தேவர்கள், முனிவர்கள், 33 கோடி தேவர்களும் சிவனினுடைய தரிசனம் கிடைப்பதற்காக காத்துக்கிட்டு இருப்பாங்களாம். அந்த ஆழகால விஷத்தை உண்டு நந்தி பெருமானின் இரு கொம்புகளுக்கு இடையில் சிவபெருமான் நடனம் புரிந்தார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த நடனத்தை காண்பதற்காகத்தான் 33 கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் வந்து பார்க்கறதற்காக அங்க வருவாங்களாம். அப்ப நம்ம சிவனை வழிபாடு செய்யும் பொழுது அனைத்து தெய்வங்களினுடைய அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். அதனாலதான் இந்த பிரதோஷ கால நேரம் அப்படிங்கிறது இவ்வளவு சிறப்பானதாக இருக்கிறது. நாளைய நாள்ல வரக்கூடிய இந்த நேரத்துல கண்டிப்பா சிவ ஆலயங்களுக்கு சென்று அங்கு வந்து என்னென்ன பொருட்கள் உங்களால வாங்கி கொடுக்க முடியுமோ அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுத்துட்டு அந்த அபிஷேகத்துல கலந்துக்கிட்டு சிவபெருமானை தரிசனம் செய்து அவரை மனமுருகி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் தருவார். அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் வழிபாடு செய்கிறோம், இல்லை கோவில்லையே வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு இலையால சிவனை நீங்க அர்ச்சனை செய்யலாம். பொதுவாக சிவனுக்கு உகந்த இலை அப்படின்னா வில்வ இலையை சொல்லுவாங்க. ஆனா வில்வ இலையும் விட நம்மளுக்கு இந்த வன்னி மரத்து இலையால சிவனை அர்ச்சனை செய்தோம் அப்படின்னா நம்மளுக்கு செல்வ நிலை உயரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சிவனுக்கு உகந்த இலை வில்வ இலை தாங்க. நம்மளுக்கு புதன்கிழமையோடு வளர்பிறை பிரதோஷமாக வர்றதுனால இந்த வன்னி மரத்து இலையும் பார்த்தீங்க அப்படின்னா சிவனுக்கு உகந்த இலை தான். இந்த இலையால சிவனை நாம வழிபாடு செய்தோம், அர்ச்சனை செய்தோம் அப்படின்னா கண்டிப்பா செல்வ நிலைகள் உயரும். நம்ம என்ன கேட்டாலும் ஈசன் தருவார். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த இலை தான் இந்த வன்னி மரத்து இலை. ஆக சிவ ஆலயங்கள்ல பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வில்வ மரமும் இருக்கும், இந்த வன்னி மரமும் இருக்கும். வில்வ இலையால அர்ச்சனை செய்வது எந்த அளவுக்கு மிக மிக உயர்வானதோ அதே மாதிரி வளர்பிறையில் வரக்கூடிய பிரதோஷத்துல வன்னி மரத்து இலையால நாம சிவனை வந்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது அற்புதமான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதனால நாளைய தினத்துல வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பா இந்த வன்னி மரத்து இலையால நீங்க அர்ச்சனை செய்யுங்கள். போற்றிகள் சொல்லி அர்ச்சனை செய்யலாம். எதுவுமே தெரியாதா, ஓம் நம சிவாய சிவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி நீங்க 108 முறை இந்த வன்னி மரத்து இலையால அர்ச்சனை செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு அதிகப்படியான பலன்கள் கை மேல காத்துக்கிட்டு இருக்கு. என்ன நினைச்சு நீங்க சிவனை வழிபாடு செய்யறீங்களோ அந்த விருப்பங்கள் உடனடியாக நிறைவேற்றப்படும். அதுவும் பண வரவிற்காக நீங்க தொழில்ல வியாபாரத்துல வளர்ச்சி அடையணும், பணப்புழக்கம் அதிகரிக்கணும், செல்வ நிலை உயரணும், அந்த மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக நாளைய தினம் நீங்க பிரார்த்தனை பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா கை மேல உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஏன்னா புதன் வார வளர்பிறை பிரதோஷமாக இருக்கிற காரணத்தினால நம்ம குடும்பங்கள் முன்னேறுவதற்கும் நம்ம பொருளாதார நிலை உயர்வதற்கும் நம்ம இந்த வழிபாட்டை நாளைய தினத்துல கண்டிப்பா நீங்க செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாளைய தினத்துல வந்து நீங்க ஏதாவது ஒரு மந்திரம் நீங்க சொல்லணும் அப்படின்னா சிவபெருமானுடைய பீஜ மந்திரமான ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை தாராளமாக சொல்லலாம். இல்லைன்னா ஓம் நம சிவாய சிவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை தாராளமாக சொல்லலாம். பொதுவாகவே பிரதோஷத்தன்று விரதம் இருந்து சிவனை வழிபாடு செய்த பிறகு பிரதோஷ நேர காலம் முடிந்த பிறகு 6:30 மணிக்கு மேல அங்கு சிவ ஆலயங்கள்ல தரக்கூடிய அந்த பிரசாதத்தை வாங்கி நிறைய பேர் விரதத்தை நிறைவு செய்து கொள்ளுவாங்க. அதனால நாளைய தினத்துல நீங்க அன்னதானம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். கலவை சாதத்துல புளி சாதம் செய்யலாம், எலுமிச்சை சாதம் செய்து நீங்க அன்னதானம் செய்யலாம். எனக்கு அந்த அளவுக்கெல்லாம் வசதி இல்லைம்மா அப்படிங்கிறவங்க நாளைய தினத்துல யாருக்காவது இருவருக்கு ஒருவேளை உணவாவது நீங்க வாங்கி கொடுங்கள். நிச்சயம் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். நாளைய தினத்துல துவாதசியும் சேர்ந்து வருது. இந்த துவாதசி அன்று பெருமாளை நாம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாலும் நம்மளுக்கு அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும். இன்றைய நாள் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு பாபாங்குச ஏகாதசியாக வருது. ஆக இன்றிலிருந்தே நம்மளுக்கு துவாதிசியும் ஆரம்பிச்சிருச்சு. நாளைக்கு மதியம் வரைக்கும் நம்மளுக்கு துவாதிசி இருக்குது. வாய்ப்பு இருக்கிறவங்க அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று 2 நெய் தீபங்கள் ஏற்றி பெருமாளை வழிபாட்டு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாலும் செல்வ நிலை உயரும். ஆக ஹரியும் ஹரனையும் சேர்த்து நாம ஒன்று சேர வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளாக நாளைய நாள் வருகிறது. அதனால ரொம்ப ரொம்ப சிறப்பான இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க எல்லாருமே இதை பயன்படுத்திக்கோங்க. நாளைய தினத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த வன்னி மரத்து இலையால சிவனை அர்ச்சனை செய்யுங்கள். ஏன்னா நிறைய பேர் சொல்லியிருப்போம், நம்மளுக்கு வில்வ இலையில அர்ச்சனை செய்வது மிக மிக உயர்ந்தது அப்படின்னு. ஆனா வளர்பிறையில வரக்கூடிய இந்த பிரதோஷத்தன்று வன்னி மரத்து இலையால ஒரு முறை அர்ச்சனை செய்து பாருங்க. நிச்சயம் அதனுடைய பலனை நீங்க கை மேல அனுபவிப்பீங்க. அந்த அளவுக்கு மிக மிக பவர்ஃபுல்லானதுங்க. கண்டிப்பா நீங்க நாளைய தினத்துல வாய்ப்பு இருக்கிறவங்க அனைவருமே பயன்படுத்திக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.